போலீசார் தயார் நிலையில் ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு தங்களது ஒற்றுமையை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
சுப்புராமன், தற்போது நீங்க சொன்னீங்க அங்கிருந்து போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த போலீசார் ஆயத்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு. அவர்களை அப்புறப்படுத்தி எங்கே கொண்டு செல்ல இருக்கிறார்கள்? சென்னை ரிப்பன் மாளிகையின் முன்பாக பதிமூன்றாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் ரிப்பன் மாளிகையின் முன்பாக போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு விளைவிக்கும் விதமாக அவர்கள் அங்கே போராட்டம் நடத்தக்கூடாது, அனுமதிக்கப்பட்ட இடத்தில் அவர்கள் போராட்டம் நடத்திக் கொள்ளலாம், அவர்களை உடனடியாக ரிப்பன் மாளிகை முன்பிருந்து அப்புறப்படுத்துமாறு காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து ரிப்பன் மாளிகையின் முன்பாக தேசிய கொடியை அசைத்தவாறு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில். அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னை ரிப்பன் மாளிகையின் முன்பாக தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் தங்களது போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். தேசிய கொடியை அசைத்தவாறு அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுப்புராமன். அவரிடம் பேசலாம். வணக்கம் சுப்புராமன், விவரங்கள்.
வணக்கம். சென்னை மாநகராட்சிக்கு வெளியே ஐந்து ஆறு மண்டலங்களைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவை வெளியிட்டுள்ள நிலையில் அவர்களை அப்புறப்படுத்துவதற்காக காவல்துறையினர் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகளை வரவழைத்து அவர்களை இன்னும் சற்று நேரத்தில் இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். இதற்காக இங்கு இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் தங்களது ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக கையில் தேசிய கொடியை ஏந்தி அவர்களும் அதை அசைத்தவாறு இருக்கிறார்கள். நாங்கள் ஒற்றுமையோடு இருக்கிறோம், எங்களை இங்கிருந்து வெளியேற்ற முடியாது, எங்களை இங்கிருந்து வெளியேற்றினாலும் மீண்டும் எங்களுடைய போராட்டம் என்பது தொடரும், எங்களுக்கு வேண்டியது எல்லாம் எங்களுடைய அந்த ஐந்து ஆறு இந்த இரு மண்டலங்களையும் தனியாருக்கு கொடுக்காமல் அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்ற அந்த ஒரு ஒரு கோரிக்கையும், அதே போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட உள்ளே அமைச்சர்கள் அதே போல மேயர் அனைவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாலும் கூட தற்பொழுது போலீசார் இவர்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பெண் காவலர்கள் அதே போல ஆண் காவலர்கள் என ஏராளமானோர் இங்கு வரவழைக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதே போல காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் செல்லக்கூடிய இந்த ஒரு சாலை, அதாவது ஒரு வழி பாதை என்பது மூடப்பட்டிருக்கிறது.